இசை ரசிக பெருமக்களே, இப்பொழுது கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். என்ன மழை பெய்தாலும் நீங்கள் நனையாமல் இசை நிகழ்ச்சியை கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நீங்கள் நேரில் சென்று பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக என்ன மழை பெய்தாலும், அடாது மழை பெய்தாலும் விடாது கச்சேரி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிக பெருமக்களே, கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். நீங்களெல்லாம் இசை நிகழ்ச்சியை கேட்பதற்காக, நனையாமல் கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. என்னதான் அடாது மழை பெய்தாலும் விடாது எங்களது இசை நிகழ்ச்சி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இசை ரசிக பெருமக்களே, இப்பொழுது கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். என்ன மழை பெய்தாலும் நீங்கள் நனையாமல் இசை நிகழ்ச்சியை கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நீங்கள் நேரில் சென்று பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக என்ன மழை பெய்தாலும், அடாது மழை பெய்தாலும் விடாது கச்சேரி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிக பெருமக்களே, கோவையில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். நீங்களெல்லாம் இசை நிகழ்ச்சியை கேட்பதற்காக, நனையாமல் கேட்க வேண்டும் என்பதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. என்னதான் அடாது மழை பெய்தாலும் விடாது எங்களது இசை நிகழ்ச்சி நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.